சேஃப் அண்ட் செக்யூரான இடத்துல ரெண்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டோட பட்ஜெட் தம்ப்நெயில நீங்கள் பார்த்த மாதிரி தான் இருபத்தஞ்சு லட்சம். ரெண்டு வீடு இங்கேயே இருக்கு இந்த லொக்கேஷன்லேயே. Land area ஆயிரத்தி இரநூறு, Build-up area எழுநூத்தி இருபத்தஞ்சு. East Facing உங்களுக்கு வீடு அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த வீடை பற்றி தான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome our channel Sakthi Associate. இப்போ நீங்கள் பார்க்குறது front elevation. Front elevation simple சிம்பிளாக உங்களுக்கு இருக்குது. முன்னாடியே உங்களுக்கு சோக் பீட்டும் வச்சு கொடுத்துருக்கோம். வெளில உங்களுக்கு ஸ்டேர் கேஸ் வச்சு கொடுத்துருக்கோம். சேஃப்டி கேட்டோட நம்ம அடுத்து வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். ஹாலோட சைஸு பதினொன்றுக்கு பதினஞ்சு அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு ஹாலு. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கிலே உங்களுக்கான மெயின் டோரு. திருச்சியில் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வீடு கேட்டவங்க எல்லாருக்குமே இந்த வீடு ஒரு வரப்பிரசாதம். இந்த வீடை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. வாலோட கலர்லாம் உங்களுக்கு ரோஸ் கலர் பெயிண்ட் பண்ணி நாலுக்கு நாலு விண்டோஸ்லாம் கொடுத்துருக்கோம் ஹால்லேயே உங்களுக்கு. இந்த ஹாலோட சைஸு பதினொன்றுக்கு பதினஞ்சு அப்படிங்கிற சைஸு. இப்போ நம்ம என்ட்ரு ஆயிருக்கிறது தான் கிச்சன். கிச்சனோட சைஸு பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. செவன் ஃபீட் ஹைட் வரைக்குமே உங்களுக்கு வால் டைலும் உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக கடப்பாக்கல்ல உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஸ்டோரேஜுக்காக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு ஒர்க்கிங் டேபிள்லாம் கிரைனைட்ல கொடுத்துருக்கோம். சிங்க்கும் உங்களுக்கு கிரைனைட்ல கொடுத்தாச்சு. East Facing பார்த்த மாதிரி உங்களுக்கு கிச்சனு. இந்த காமன் டாய்லெட்டுக்கு முன்னாடியே உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்து பிவிசியில் உங்களுக்கு டோர் கொடுத்தாச்சு. இந்த டாய்லெட்டோட சைஸு ஆறே முக்காலுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் இந்த டாய்லெட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. Western closet two by டூவில் உங்களுக்கு விண்டோஸ் கொடுத்தாச்சு. இங்கேயும் உங்களுக்கு செவன் ஃபீட் ஹைட் வரைக்குமே உங்களுக்கு வால் டைல் பதிச்சு உங்களுக்கு ஷவர் எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம என்ட்ரு ஆயிருக்கிறது ஒன் ஆஃப் the bedroom. இந்த பெட்ரூமோட சைஸு பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. நாலுக்கு நாலுங்கிற சைஸில் விண்டோஸு ஏசி பாயிண்ட்டும் கொடுத்தாச்சு. மேலே உங்களுக்கு லாஃப்ட்டும் கொடுத்தாச்சு. லோ ரூஃபில் உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக லோ ரூஃபும் கொடுத்துருக்கோம். இங்கே லெஃப்ட் சைடு உங்களுக்கு கடப்பாக்கல்ல ஸ்டோரேஜ் நிறைய ஏற்றிக்கிறதுக்காக கடப்பாக்கல்ல கொடுத்தாச்சு. இங்கே செகண்ட் குவாலிட்டி டீ குட்டில் உங்களுக்கு டிசைன் டோரும் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸு பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன்று அடுத்த ஒரு பெட்ரூம் தான் பார்க்குறோம்.
இந்த பெட்ரூமோட சைஸு பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற சைஸு. உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் கொடுத்துருக்கோம். நாலுக்கு நாலு விண்டோஸ் கொடுத்தாச்சு. ஏசி பாயிண்ட்டு, ஸ்டோரேஜுக்காக கடப்பாக்கல்ல ஸ்லாப் கொடுத்துருக்கோம். அந்த ரூம் மாதிரியே தான் இந்த ரூமும் உங்களுக்கு ஒன் சைடு, அதாவது ஃபுல்லாகவே உங்களுக்கு வால்லாம் ரோஸ் கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். லாஃப்ட்டும் வச்சு கொடுத்தாச்சு. ஃப்யூச்சரில் நீங்கள் வேணால் அதை வந்து நீங்கள் வாட்டர் பண்ணிக்கலாம். இந்த பட்ஜெட்டில் திருச்சியில் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம சக்தி அசோசியேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து இன்னொரு இருபத்தஞ்சு லட்சம் வீடு தான் பார்க்க போகிறோம். அந்த வீடும் ஆஸ் யூஸ்வல் இதே மாதிரி தான். பிளானாக இருக்கட்டும், உங்களுக்கு Facing இருக்கட்டும், Land area build-up ஏரியாவாக இருக்கட்டும், பட்ஜெட்டாக இருக்கட்டும், எல்லாம் சேம் சிமிலர், ஒரே ஒரே மாதிரி தான். இருபத்தஞ்சு லட்சத்தில் ரெண்டு வீடு ஒரே இடத்துல சேலுக்கு இருக்கு. இந்த வீடை நீங்கள் மிஸ் பண்ணிடாம ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. டிட்டோ அந்த வீடு மாதிரி தான் இந்த வீடுமே உங்களுக்கு ஃபினிஷிங்லாம் அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இங்கே உங்களுக்கு போருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அறுபது அடி வரைக்குமே உங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்கிது. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு நூற்றம்பது அடி வரைக்குமே உங்களுக்கு தண்ணி போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் இன்னொரு வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் தான் பார்க்குறீங்க. இது சோக் பிட்டு. ஸோ பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிய போகுது. இந்த வீடும் உங்களுக்கு ஃபினிஷிங் டச்சில் இருக்குது. இதோட ஹால் சைஸுன்னு அதே மாதிரி தான் உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினஞ்சு, கிச்சனோட சைஸு பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸு. ஒரு பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினொன்று, இன்னொரு பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் தான் இந்த வீடும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சேம் அதே பிளான் தான். இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் நம்ம திருச்சி துறையூரில் pulivalam சொல்லிட்டு அந்த ஏரியாவில் தான் இந்த வீடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடோட பட்ஜெட் இருபத்தஞ்சு லட்சம். இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் இப்போ திருச்சி துறையூர்ல இருந்து pulivalam அப்படிங்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பட்ஜெட் இருபத்தஞ்சு லட்சம், Land area ஆயிரத்தி இரநூறு, Build-up area எழுநூத்தி இருபத்தஞ்சு. வீட்டோட facing east facing, two B H K வீடு. இதே போல் உங்களுக்கு திருச்சியில் வெவ்வேறு லொக்கேஷனில் வீடு வேணும், பிளாட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சக்தி அசோசியேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. திருச்சியில் உங்களுக்கு வீடு வேணும், இல்லை உங்கள் வீடை விற்று தரணும், உங்களுக்கு பிளாட் வேணும், இல்லை உங்கள் பிளாட்டை சேல் பண்ணி தரணும், இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் டேஸ்ட்டில் உங்கள் பிளானுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீடு கட்டி தருவோம். Rent house, lease house இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சக்தி அசோசியேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை.